அசுர் சொன்னப்பட்ட கிட் என்ற காவி ஒரு செட்ரியஸ் காட்டில் காட்டில் வாழ்ந்து கொண்டிருந்தது. கிட் என்றாலும் எப்பொழுது பெரும் பசிக்காடு இருந்தது. ஆனால் வேலை செய்ய விருப்பமில்லை. அதனால் பிற பறவைகள் கொண்டு வரும் உணவை திருடிக் கொள்ளுவாள். ஒரு நாள் மிட்டென்ற கிளி தனது கூட்டிற்கு விதைகளை கொண்டு செல்வதை கிட்டு கவனித்தது. கிட்டு, இங்கே உள்ள விதைகள் நான் திருடிக் கொண்டு என் வயிற்றை நிரப்பிக் கொள்ளலாம் என்று எண்ணினாள். அப்போது கிட்டு சதியுடன் மிட்டு அருகே சென்று, உன் விதைகள் மிகவும் சிரமமாக இருக்கின்றன, நான் உனக்கு உதவுகிறேன் என்று கூறினாள். மிட்டு சரி என்று சொல்லி கிட்டுக்கு சில விதைகளை தந்தாள். ஆனால் கிட்டு அவற்றை உடனே எடுத்து ஓடிவிட்டது. இதை காணும் மிட்டு மிகவும் வருத்தப்பட்டாள். அவள் தனது கவலைகளை பண்டை அறி அறிந்த கூர்கிளிவிற்கு கூறினாள். கூர்கிளி, தடைகள் செய்யாதே, கொஞ்சம் பொறுமையாக இரு, நல்லது உனக்கு வரும் என்று கூறினாள். அடுத்த நாள் கிட்டு ஒரு பெரிய அரிசி குவியலை மரச்செடியின் அருகில் கண்டது. இது என்ன, இன்னும் அதிக உணவு என்று கிட்டு மகிழ்ச்சியுடன் நினைத்தாள். ஆனால் அதை சாப்பிடத் தொடங்கியதும் அவளின் கால்கள் ஒரு வலையில் சிக்கிக் கொண்டது. அது வட்டாரினால் உருவாக்கப்பட்ட மிருகம். கிட்டு உதவி வேண்டி, எனக்கு உதவுங்கள், இனிமேல் நான் எப்போதும் திருடுவதில்லை என்று அழுதாள். மிட்டும் கூர்கிளியும் அங்கு வந்து கிட்டு கால்களை வலையிலிருந்து விடுவித்தனர். கிட்டு தனது தவறை ஒப்புக்கொண்டு, நான் தவறுதலை செய்தேன், இனி நான் எப்போதும் நேர்மையாக இருக்கின்றேன் என்று கூறினாள். அந்த நாள் முதல் முதல் கிறிஸ்டி கற்பொண்டு மிகவும் கடுமையாக வேலை செய்து மற்றவர்களுக்கும் உதவி செய்யத் தொடங்கினான். பசியும் தன்னூக்கம் நமக்கு பல பிரச்சனைகளை உண்டாக்கும். ஆனால் நேர்மையாக கடுமையாக வேலை செய்வது நமக்கு உண்மையான சந்தோஷத்தை தரும். பிறரிடமிருந்து எதையும் திருடாமல் வாழ்வது வாழ்க்கையில் வெற்றிக்கு வழிகாட்டும்.